வணக்கம் என் அன்பு உறவுகளே. திருநெல்வேலி நெடுஞ்சாலை ஓரத்தில் தனது பணிகளை முடித்துக்கொண்டு ஒரு பெண்மணி அவ்வழியாக வந்து கொண்டிருக்கின்றார். வருகின்ற சமயத்தில் ஒருவர் புத்தி சுவாதீனம் இல்லாத ஒரு மனிதனை காண்கிறார். அம்மனிதர் உடலில் எந்தவித துணியும் இல்லாமல் பிறந்த மேனியாக இருக்கின்றார். அவருடைய மனதில் வலி எழுப்படுகிறது. எத்தனையோ வண்டிகளில், எத்தனையோ கார்களில் எத்தனையோ மனிதர்கள் சென்று கொண்டுதான் இருக்கிறார்கள். இவரை கண்டுகொள்வதில்லை. இருப்பினும் இப்பெண்மணிக்கு ஒரு அக்கறை, ஒரு மனிதாபிமானம். தன் வண்டியில் வைத்திருந்த சிறிய புடவை போன்ற ஒரு துணியை எடுத்து, பட்டு துணியை எடுத்து அந்த மனிதருக்கு கட்டிவிட முயற்சி செய்கிறார். ஆனால் அம்மனிதரோ புத்தி சுவாதீனம் இல்லாத மனிதர் ஓடிக்கொண்டிருக்கின்றார். இருந்தும் விட்ட பாடில்லை. இவர் துரத்திச் சென்று அம்மனிதரின் மானத்தை காக்கின்றார். அதில் எந்தவித கூச்சமும் இல்லை அவருக்கு. எந்தவித ஒரு அசிங்கமும் இல்லாத ஒரு பிறந்த மேனியாக இருக்கும் மனிதருக்கு தன் கையினாலேயே அந்த ஆடையை கட்டிவிடுகின்றார். இதில் தன் மதம் பெருசென்று, தன் ஜாதி பெருசென்று பீத்திக் கொள்ளும் எத்தனையோ கைசடிகளுக்காக இது சமர்ப்பணம். எதுடா பெரிது? உன் மதமா பெரிது? உன் மானமா பெரிது? உன் ஜாதியா பெரிது? ஜாதி பெருமை பேசிக்கொண்டு, மத பெருமை பேசிக்கொண்டு, பணக்கார திமிரை காட்டிக்கொண்டு எத்தனையோ ஜீவன்கள் மிருகங்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றது அந்த பூமியில். எத்தனை மனிதர்கள் சென்றிருப்பார்கள் அந்த சாலைகளில்? ஒருவர் கூட மனிதர் செல்லவே இல்லையா அச்சாலையில்? இருப்பினும் இப்பெண்மணிக்கு ஒரு நன்றி. ஆடையும் கொடுத்து உண்ண உணவும் கொடுத்து அங்குதான் மனிதாபிமானம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. தனது வண்டியிலிருந்து எடுத்து சீலையை உடுத்திய அந்த பெண்மணிக்கு எத்தனை லட்சம் கொடுத்து ஒரு பட்டுப்புடவை வாங்கி கொடுத்தாலும் ஈடாகாது. இன்னும் மனிதர்கள் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். இந்த பெண்மணி போன்று ஒரு நல்ல உள்ளம் படைத்த மனிதர்கள் வாயட்டும் இவ்வுலகில். வாய்ந்தால்தான் மனித நேயம் ஓங்கும். மதம் இல்லா மனித நேயத்தை வளர்ப்போம். ஜாதி இல்லா சமத்துவத்தை விதைப்போம். அனைவரும் மனித நேயத்தோடு செல்லுங்கள். சிறிதளவேனும் மனித நேயத்தை காப்பாற்றுங்கள். இந்த பூமியில் வளம் பெருகும். மனித நேயத்தை விதையுங்கள். விளைவித்து கொண்டே இருங்கள் மனித நேயத்தை. மனித நேயம்தான் இந்த உலகில் பெரிது. மதம் அல்ல, ஜாதி அல்ல, பணம் அல்ல. இன்று வரும் பணம் நாளை சென்றுவிடும் பணம். மனித நேயம்தான் இந்த உலகத்தில் சிறந்தது. மனித நேயத்தை வளங்கள், பண்பை வளர்த்து கொள்ளுங்கள். தன் பிள்ளைகளுக்கும் சொல்லிக் கொடுங்கள் இது போன்ற நற்பண்புகளை. காசு பணம் இதற்கு தேவையில்லை, மனம்தான் தேவை. உன்னிடத்தில் உள்ளதை பிற மனிதனிடத்தில் சென்று ஏதாவது ஒன்றை கொடுத்து கொண்டே இருங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கின்றேன். உங்கள் காடுகளில் மழை விலகட்டும், கணக்குகளில் பிழை விலகட்டும். வாழ்க தமிழ், வளர்க மக்கள், ஓங்குக விவசாயம்.